வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு குறிப்பிட்ட ஆவணத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, உங்ககிட்ட இருக்கிற அந்த 130 630 PDF என்கிற மூலத்திலிருந்து சில முக்கியமான இறையியல் கருத்துக்களை பத்தி பேசலாம்னு இருக்கோம்.
சரி, இந்த டாக்குமெண்ட் எதை பத்தி பேசுது? முக்கியமா எதை அலசுது?
இது முக்கியமா இயேசு கிறிஸ்துவோட தன்மை, அதாவது அவரோட தெய்வீகம், மனித தன்மை, அப்புறம் படைப்போடு அவருக்கு இருக்கிற தொடர்பு, சிலுவையோட நோக்கம், விசுவாசிகளுக்கு கிடைக்கிற சுதந்திரம்னு இப்படி நிறைய ஆழமான விஷயங்களை தொடுது.
பைபிள் வசனங்களோட விளக்கமா?
ஆமா, நிறைய வசனங்களை ஆதாரமா காட்டி விளக்கியிருக்காங்க.
சரி, அப்போ நம்ம இந்த அலசலோட நோக்கம் என்ன? எதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ண போறோம்?
இந்த மூலம் வழியா கிறிஸ்து யாருங்கிறத ஒரு முழுமையான சித்திரமா பார்க்க முயற்சி பண்ணுவோம். எப்படி ஒரே நேரத்துல அவர் நித்திய கடவுளா, அதே சமயம் ஒரு குறிப்பிட்ட காலத்துல வாழ்ந்த மனுஷனா இருக்க முடிஞ்சது.
படைப்போட நோக்கம் அவரோட எப்படி பிணைஞ்சிருக்கு?
ஆமாம். அப்புறம் விசுவாசிகளுக்கு இதுல என்ன பங்கு இருக்கு? இந்த மாதிரி கேள்விகளுக்கு இந்த ஆவணத்தை வச்சு பதில் தேடலாம்.
ரொம்ப ஆர்வமா இருக்கு கேட்க. சரி, முதல் பகுதிக்கு போலாமா? மகனோட தெய்வீக தன்மை. இது எப்படி இந்த மூலம் சொல்லுது? எபிரேயர், யோவான் வசனங்கள்லாம் இருக்கே.
ஆமா, அதாவது ரொம்ப அடிப்படையான விஷயம் என்னன்னா, மகன் வெறுமனே ஒரு உயர்ந்த மனுஷனோ தேவதூதரோ இல்ல, அவர் தேவன், கடவுள்.
ஓகே.
அவர் ஆதியிலே இருந்தார்னு யோவான் சொல்ற மாதிரி காலம் தொடங்குறதுக்கு முன்னாடி அவர் இருக்கார். அவர் இல்லாத ஒரு நொடி கூட இல்ல.
நித்தியமானவர்.
அதேதான், நித்தியமானவர். தொடக்கமும் இல்ல, முடிவும் இல்ல.
அதே சமயம் அவர் மாறாதவர்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? எபிரேயர்ல வானம் பூமி மாறி போகும், ஆனா நீர் மாறாதவர்னு வருதே. அது ஏன் முக்கியம்?
ரொம்ப முக்கியம். என்ன, மாறுதல்னா ஒரு நிலையில இருந்து இன்னொன்னுக்கு போறது தானே.
ஆமா.
இருக்கிற நிலையிலிருந்து இல்லாத நிலைக்கு போறதும் ஒரு மாறுதல் தான். ஆனா மகன் மாறாதவர்னா அவர் ஒருபோதும் இல்லாம போக முடியாது.
சரி.
அவர் எப்பவும் இருக்காரு, எப்பவும் பரிபூரணமா இருக்காரு. காலம், வெளி இந்த மாதிரி படைக்கப்பட்ட விஷயங்கள் மாறலாம். ஆனா அதை படைச்சவரும் தாங்கிட்டு இருக்கிறவருமான அவர் மாற மாட்டார். இது அவரோட தெய்வீகத்துக்கு அடிப்படை.
அப்போ இந்த மாறாத நித்தியமான மகன் இந்த மாறும் காலம், வெளி இதுக்கெல்லாம் எப்படி சம்பந்தப்படுறார்? படைப்ப பத்தி என்ன சொல்லுது இந்த மூலம்?
கொலோசியர் ரொம்ப தெளிவா சொல்லுது, சகலமும் அவர் மூலமா அவருக்காக சிருஷ்டிக்கப்பட்டது. எல்லாம் அவருக்குள்ளதான் நிலை நிக்குது.
எல்லாமுமா? காலம், வெளி உட்பட?
ஆமா, இந்த பிரபஞ்சம், நேரம், இடம் எல்லாமே அவரால உருவாக்கப்பட்டு அவரோட வல்லமையால தான் தாங்கப்படுது. அவர் இல்லைன்னா ஒண்ணுமே இருக்க முடியாது.
இது பெரிய கருத்து. யோவான் 1:3 கூட அதானே சொல்லுது, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை.
கரெக்ட். ஆனா இங்க ஒரு முக்கியமான வேறுபாடு இருக்கு, படைப்புகளுக்கும் அவருக்கும்.
என்ன அது?
படைப்புகள் காலத்துக்குள்ள மட்டும்தான் இருக்க முடியும். உருவாக்கப்படுறதுக்கு முன்னாடி அதுங்க இல்ல.
யோபுல கடவுள் கேக்குற மாதிரி, நான் பூமியை அஸ்திபாரப்படுத்துகிற போது நீ எங்கே இருந்தாயின்னு.
ஆமா, படைப்புகளுக்கு ஒரு ஆரம்பம் இருக்கு.
ஆனா மகனோ காலத்துக்கு அப்பாற்பட்டவர். நமக்கு புரியணுங்கிறதுக்காக அவர் காலத்துக்கு முன்னாடியே இருக்காருன்னு சொல்லலாம்.
இங்கேதான் அந்த சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர்ங்கிற வார்த்தை வருது கொலோசெயர்ல. இது கொஞ்சம் குழப்பமா இருக்குமே. அவர் முதல் படைப்பா?
இல்ல இல்ல, நிச்சயமா இல்ல. மூலம் அதை தெளிவா மறுக்குது. அந்த புரோட்டோடோகோஸ்ங்கிற கிரேக்க வார்த்தைக்கு அர்த்தம் வரிசையில முதலாள்னு கிடையாது.
அப்போ என்ன அர்த்தம்?
முதன்மை நிலை, மேன்மை, எல்லாத்துக்கும் ஆதாரம். இன்னும் சரியா சொன்னா அவர் படைப்போட ஆர்கிடைப்.
ஆர்கிடைப், மூல முன்மாதிரி.
அதேதான். படைக்கப்பட்டதெல்லாம் எப்படி இருக்கணுங்கிறதுக்கான அசல் அவர்தான்.
ஓகே, மூல முன்மாதிரி, இது முக்கியம். சரி, இது மனசுல வச்சுக்கிட்டு அடுத்த பகுதிக்கு போவோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நித்தியமான மாறாத தெய்வீக மகன் மனுஷனா வந்தார். யோவான் 1:14, எபிரேயர் 2:14. ஏன்? எதுக்கு இந்த மனித அவதாரம்?
இதுக்கு மூலம் பல காரணங்களை சொல்லுது. முக்கியமா பார்த்தா கடவுளோட மீட்பு திட்டம் நிறைவேறணும்னா அவர் மனுஷனா வந்து பாடுபட்டு மரிச்சு உயிர்த்தெழ வேண்டியிருந்தது.
மனுஷனா இருந்தாதான் மனுஷங்களுக்காக பலியாக முடியுமா?
ஆமா, மனிதர்களோட இடத்துல நின்னு அவங்களுக்காக பலியாகிறதுக்கு அவர் மனிதனாக வேண்டியிருந்தது.
சிலுவையில நடந்ததை பத்தி பேசும்போது அவர் பிதாவால கைவிடப்பட்ட மாதிரி உணர்ந்தார்னு மத்தேயுல வருது. ஆனா அதே நேரம் லூக்காவ்ல பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்பு வைக்கிறேன்னு சொல்றாரே, இது எப்படி?
இது அவரோட முழு மனிதத்தன்மையும் காட்டுது. அதே நேரம் பிதாவோட அவருக்கு இருந்த பிரிக்க முடியாத உறவையும் காட்டுது.
எப்படி?
மனுஷனா அந்த பாடுகளோட உச்சகட்ட வேதனைய, அந்த பிரிவோட உணர்வை அவர் அனுபவிச்சார். ஏசாயா சொல்ற மாதிரி நம்ம பாவங்களை சுமந்ததுனால.
சரி.
ஆனாலும் அவரோட ஆவி நித்தியமானது. அது பிதாகிட்ட தான் போச்சு. அவரோட மரணம் ஒரு முடிவில்ல.
அது தொடர்ந்து உயிர்த்தெழுதல் வருது இல்லையா? அப்போஸ்தலர்ல சொல்ற மாதிரி அதுதான் அவர் தேவகுமாரன்னு நிரூபிச்சதுன்னு ரோமர்ல வருதே.
ஆமா, ரோமர் 1.4.
இது ஏன் ஒரு சாதாரண மனுஷனோட உயிர்த்தெழுதல்ல இருந்து வித்தியாசப்படுது?
இது ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான வித்தியாசம். அதாவது மகன் சிலுவையில இல்லாம போயிட்டு அப்புறம் தானா உயிர்த்தெழுந்து தன்னை தேவன்னு நிரூபிச்சாங்கிற மாதிரி சில கருத்துக்கள் இருக்கு.
ஓ.
ஆனா மூல மதம் மறுக்குது. அப்படி இல்ல, அவர் ஆதாம் மாதிரி முழு மனுஷனா, பாவம் மட்டும் இல்லாம மரிச்சு ஆதாம் சந்ததிக்கு ஒரு முன்மாதிரியா உயிர்த்தெழுந்தார்.
நாம உயிர்த்தெழுவோன்னு ரோமர் 8:11 சொல்லுதே.
ஆமா, கிறிஸ்துவுக்குள்ள நாமும் உயிர்த்தெழுவோம். ஆனா நம்ம உயிர்த்தெழுதல் நம்மள தேவன்னு நிரூபிக்காது. ஆனா கிறிஸ்துவோட உயிர்த்தெழுதல் அவரோட தெய்வீகத்தையும் அவர் சொன்னதெல்லாம் உண்மைங்கிறதையும் வல்லமையா நிரூபிச்சுது.
இங்கதான் அந்த இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட் வருது. ஒருவேளை மகன் வெறும் ஒரு படைப்பா மட்டும் இருந்திருந்தா அவரோட மரணம் எப்படி கடவுளோட அன்பை நிரூபிச்சிருக்கும்?
படைப்பாளரோட மதிப்பும் படைப்போட மதிப்பும் வேற வேறன்னு மூலம் சொல்லுதே.
கரெக்ட். இதுதான் விஷயத்தோட மையம். கடவுளோட அன்பு எல்லையற்றது.
சரி.
அந்த எல்லையற்ற அன்பை நிரூபிக்கணும்னா அதுக்கு சமமான ஒன்ன அவர் கொடுக்கணும். ஒரு படைப்பை கொடுக்கறது. அது எவ்வளவு உயர்ந்த படைப்பா இருந்தாலும் அது எல்லையற்ற அன்பை காட்டாது.
அப்போ கடவுள் தம்மையே குடுக்கணுமா?
அதுதான் ஒரே வழி. தேவனாகிய மகன் தானே ஒரு படைப்போட நிலைக்கு, அதாவது மனுஷனா வந்து தன்னையே கொடுத்ததுதான் அந்த எல்லையற்ற அன்போட செயல்.
பிலிப்பியர் 2 அதானே சொல்லுது, தேவனுக்கு சமமாயிருந்தும் அத புடிச்சு வச்சுக்காம தன்னை வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்தார்னு.
மிகச்சரியா. இது வெறும் கட்டளைக்கு கீழ்ப்படியறதில்ல. இது சமமான நிலையில இருந்த ஒருத்தரோட சுய தியாகம், தாழ்மை. இதுதான் அன்போட உச்சகட்ட வெளிப்பாடு. ஏசாயா 53 கூட இதை தான் முன்னாலேயே சொல்லுச்சு.
இது யோசிக்க வேண்டிய ஆழமான கருத்து. சரி, இப்போ அடுத்த தலைப்புக்கு வருவோம். சித்தத்தின் சுதந்திரம், அதாவது ஃப்ரீ will, பாவம், காலம், இதுக்கெல்லாம் என்ன தொடர்பு? படைப்புகளுக்கு ஃப்ரீ will கொடுக்கப்பட்டிருக்கு, ஆனா அது பாவம் செய்ய வாய்ப்பையும் தருதுன்னு மூலம் சொல்லுதா?
ஆமா, மனுஷங்களுக்கும் தேவதூதர்களுக்கும் அந்த சுதந்திரம் இருக்கு. அன்பு உண்மையா இருக்கணும்னா தேர்வு செய்யற சுதந்திரம் இருக்கணும். கட்டாயப்படுத்தி அன்பை உருவாக்க முடியாது.
ஆனா அந்த சுதந்திரம் தவறா பயன்படுத்தப்பட்டு பாவம் வந்துச்சு.
அதேதான், பாவம் உலகத்துல நுழைஞ்சுது.
ஆனா கடவுள் பாவத்தை வெறுக்கிறார், சுட்டெரிக்கும் அக்கினி மாதிரி. எபிரேயர் 12:29. அப்போ பாவம் செஞ்ச உடனே படைப்புகள் ஏன் அழிக்கப்படல? இங்கதான் காலம் முக்கியமா வருதுன்னு சொல்றீங்களா?
அதேதான். காலம்ங்கிறது கடவுளோட கிருபையோட ஒரு வெளிப்பாடு. பாவம் செஞ்ச அடுத்த கணமே நியாயத்தீர்ப்பு வராம கொஞ்சம் அவகாசம் கொடுக்கப்படுது.
எதுக்கு இந்த அவகாசம்?
மன வருந்துறதுக்கு, தப்ப உணர்ந்து திருந்துறதுக்கு, அந்த சித்த சுதந்திரம் பக்குவப்படுறதுக்கு. எசேக்கியேல்ல புதிய இருதயத்தை உண்டாக்கி கொள்ளுங்கள்னு சொல்றதும், ரோமர்ல தேவன் கோபாக்கினை பாத்திரங்களை நீடிய சாந்தத்தோட பொறுத்துக்கிட்டாருன்னு சொல்றதும், பேதுருல கர்த்தரோட நீடிய பொறுமையை இரட்சிப்புன்னு எண்ணுங்கன்னு சொல்றதும் இதை தான் காட்டுது.
ஆனா இந்த கால அவகாசம், இந்த வளர்ச்சி எல்லாம் மகனுக்கு தேவையில்லைன்னு மூலம் சொல்லுதே, ஏன்?
ஏன்னா மகனோட சித்த சுதந்திரம் படைப்புகளோடது மாதிரி பக்குவப்பட வேண்டிய ஒண்ணு இல்ல. அது பிதாவோடது மாதிரியே இயல்பா எப்போதுமே பரிபூர்ணமா இருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமா, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். விசுவாசத்தை துவக்குகிறவர், முடிக்கிறவர். அவர் பாவம் செய்யவே முடியாதவர். அவருக்கு மனம் திரும்புறதுக்கான காலம் தேவையே இல்ல. ஏன்னா அவர்கிட்ட பாவமே இல்ல.
சரி, அப்போ பிதாவுக்கும் குமாரனுக்கும் உள்ள உறவுல இந்த சித்த சுதந்திரம் எப்படி இருக்கு? அது ஒரு கட்டாய உறவா இல்ல அன்பின் உறவா?
நிச்சயமா அன்பின் உறவுதான். இயேசுவே சொல்றார், என் சித்தத்தின் படி அல்ல, என்னை அனுப்பின பிதாவின் சித்தத்தின்படியே செய்ய நாடுகிறேன்.
யோவான் 5:30.
ஆமா. அப்புறம் யோவான் 11ல பிதாவே நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறேன்னு சொல்றார். இது ஒரு அதிகாரத்துக்கு கீழ்ப்படுகிறது இல்ல, மாறா பரிபூர்ண அன்பினால ரெண்டு பேரும் ஒன்னா இருந்து ஒரே சித்தத்தை கொண்டிருக்காங்க.
யோவான் 17ல சொல்ற மாதிரி ஐக்கியம்.
கரெக்ட். ஒருத்தருக்கொருத்தர் தன்னோட சித்தத்தை அன்பினால விட்டு கொடுக்கறது தான் உண்மையான ஐக்கியம்.
இது பிதா குமாரன் உறவோட ஆழத்தை காட்டுது. சரி, இப்ப மறுபடியும் அந்த தலைப்பேரானவர் பட்டத்துக்கு வருவோம். கொலோசியர் 1:15, எபிரேயர் 1:6ல வருது. இதோட ஆழமான அர்த்தம் என்னன்னு மறுபடி கொஞ்சம் தெளிவுபடுத்துங்களேன்.
முன்ன சொன்ன மாதிரி தான் இது வரிசையை குறிக்கல, மேன்மையையும் முன்மாதிரியையும் தான் குறிக்குது. அவர் படைப்போட ஆர்கிடைப்.
அசல்.
ஆமா, அவர்லாம் அசல். மத்த படைப்பெல்லாம் அவரை மாதிரி ஆகணுங்கிறது தான் பிதாவோட நோக்கம். ரோமர் 8:29ல குமாரன் அநேக சகோதரருக்குள்ள முதற்பேரானவராய் இருக்கும் பொருட்டு அனு சொல்றதும், கலாத்தியர்ல பவுல் கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும்னு சொல்றதும் இந்த நோக்கத்தை தான் காட்டுது.
ஓ, ஓகே. ஆக பிதாவோட சுதந்திரம், அதிகாரம், சிங்காசனம், வாக்குத்தத்தங்கள், மேலான நாமம், இதெல்லாம் அந்த தலைப்பேரான மகனுக்கு உரியது. இது புரியுது. ஆனா விசுவாசிகளுக்கும் இந்த சுதந்திரத்துல பங்கு இருக்குன்னு மூலம் சொல்றது எப்படி? இது ஆச்சரியமா இருக்கே.
இதுதான் நற்செய்தியோட மிக அற்புதமான ஒரு பகுதி. நாம கிறிஸ்துவ விசுவாசிக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் மூலமா நாம வெறும் படைப்புங்கிற நிலையிலிருந்து தேவனுடைய பிள்ளைகளா, சுவீகார புத்திரரா உயர்த்தப்படுறோம்.
ஸ்வீகார புத்திரர், அடாப்டட் சில்ட்ரன்.
ஆமா, அதனால கிறிஸ்துவுக்கு என்ன சுதந்திரம் உண்டோ அதுல நமக்கும் பங்கு கிடைக்குது.
நாமும் உடன் சுதந்திரரா? ரோமர் 8:17 அதான சொல்லுது, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. கலாத்தியர் 4:7 இதே சொல்லுது, இனி நீ அடிமையாயிராமல் புத்திரனாயிருக்கிறாய், தேவனுடைய சுதந்திரனுமாயிருக்கிறாய்.
மிகச்சரியா. இது வெறும் பேர் இல்ல, அந்த சுதந்திரத்தோட பலன்கள். அதாவது கிறிஸ்துவின் நாமத்துல இருக்கிற வல்லமை, அவரோட அதிகாரத்தை பயன்படுத்துற உரிமை, அவரோட கூட ஆளுகை செய்யற சிலாக்கியம், இதெல்லாம் விசுவாசிகளுக்கும் உரியதாகுது.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. சரி, நாம இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். படைப்போட ஒட்டுமொத்த நோக்கத்தை பத்தி இந்த மூலம் என்ன சொல்லுது? ஒரு ஆச்சரியமான கருத்து இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமாம், அதாவது கடவுள் இந்த உலகத்தை படைக்கிறதுக்கு முன்னாடியே தம்முடைய மகனாகிய தேவன் ஒரு குறிப்பிட்ட காலத்துல மனுஷனா வருவாருன்னு தீர்மானிச்சிட்டார்.
அப்படியா? உலகத்தை படைக்கிறதுக்கு முன்னாடியேவா?
ஆமாம், எபேசியர் 1:4 உலகத் தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியேனோ, 1 பேதுரு 1:19-20 உலகம் உண்டாவதற்கு முன்னே குறிப்பிட்ட ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள்னு சொல்லியிருக்கு.
ஆனா ஏன், எதுக்காக தேவன் ஒரு படைப்பா மாறணும்னு உலகம் தோன்றதுக்கு முன்னாடியே தீர்மானிக்கணும்?
ஏன்னா படைப்போட நோக்கம் நிறைவேறணும்னா பரிபூர்ண சித்த சுதந்திரம் கொண்ட பாவமே செய்யாத அதே சமயம் ஒரு படைப்பா இருக்கிற ஒரு முன்மாதிரி தேவைப்பட்டது.
அந்த முன்மாதிரி தான் கிறிஸ்துவா?
அவர்தான் முதல் பரிபூர்ண படைப்பு. அதாவது மனுஷனா வந்த இயேசு கிறிஸ்து, தலைப்பேரான மகன். மத்த எல்லா படைப்புகளும் அவரை பின்பற்றவும் அவரை போல மாறவும் தான் படைக்கப்பட்டன.
எல்லா கிறிஸ்துவுக்காக கிறிஸ்துவின் மூலமா படைக்கப்பட்டதுங்கிறது கொலோசியர் 1:16 இந்த பின்னணியில தான் முழு அர்த்தம் பெறுது. படைப்போட கடைசி இலக்கு கிறிஸ்துவ மாதிரி மாறுறதும் அவரோட நித்தியமா வாழ்றதும் தான்.
ஆமா, இந்த பெரிய மாற்றம், நாம கிறிஸ்துவ போல மறுரூபப்படுறது பரிசுத்த ஆவியானவர் மூலமா நடக்குது. கிறிஸ்துவின் இரத்தத்தினால ஸ்தாபிக்கப்பட்ட புதிய உடன்படிக்கைக்கு கீழே இது சாத்தியமாகுது.
லூக்கா 22:20.
கரெக்ட். மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்த ஆவியோட வரத்தை பெறும்போது அப்போஸ்தலர் 2:38 கிறிஸ்துவோட இந்த புதிய வாழ்வு தொடங்குது. நம்ம உள்ளான மனுஷன்ல ஜீவத்தண்ணீர் ஊற்றுகள் சுரக்குது.
யோவான் 7ல சொல்ற மாதிரி.
ஆமா, பரிசுத்த ஆவி.
அப்போ இந்த ஆழமான அலசல நாம தொகுத்து பார்த்தோம்னா, மகன்கிறவர் நித்தியமான தேவனா இருந்து அதே சமயம் முழு மனுஷனா மாறி படைப்போட மூல முன்மாதிரியா இருக்கார். அவரோட மனித அவதாரம், மரணம், உயிர்த்தெழுதல் இது கடவுளோட அன்பையும் மீட்பு திட்டத்தையும் படைப்போட நோக்கத்தையும் மையமா கொண்டிருக்கு.
ரொம்ப சரியா சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம சித்தம், சுதந்திரம், காலம், பாவம் இதுக்கிடையிலான தொடர்பு, அப்புறம் விசுவாசிகள் எப்படி இந்த பெரிய திட்டத்துல பங்கு பெற்று கிறிஸ்துவோட உடன் சுதந்திரரா மாறுறாங்கன்னு இந்த மூலம் விளக்குது.
கிறிஸ்துவோட தெய்வீகமோ மனித தன்மையும் பிரிக்க முடியாதது. ரெண்டுமே ரட்சிப்புக்கு அவசியங்கிறது தான் முக்கிய புள்ளி இல்லையா?
நிச்சயமா, அதுதான் அடிப்படை.
இந்த அலசல் உண்மையிலே நிறைய ஆழமான கேள்விகளை எழுப்பியிருக்கு. நிறைவா நீங்க யோசிச்சு பார்க்கறதுக்கு ஒரு கேள்வி. இந்த மூலத்தோட அடிப்படையில ஒருவேளை மகன் மனுஷனா வராம ஒரு படைப்பா மாறாம இருந்திருந்தா கடவுளோட அன்பு எப்படி வெளிப்பட்டிருக்கும்? படைப்போட நோக்கமோ மனுஷ குலத்தோட மீட்பும் எப்படி முற்றிலும் வேற மாதிரி இருந்திருக்கும்? இத நீங்களாவே சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி.
இந்த இறையியல் பயணத்துல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு நன்றி.
மீண்டும் அடுத்த ஆழமான அலசல்ல சந்திப்போம்.